ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் civil engineer S Gurunathan, registered civil engineer, Agan construction, Anna Salai, Trichy. Building YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இவ்வளோ நாள் கொஞ்சம் ஃபுல் வீடியோஸ் போட முடியாமல் இருந்துச்சு. நம்ம உங்களுக்கு வீடியோஸ் கண்டினியூவாக வரும். ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எம்எஸ்எம்இ, ஐஎஸ்ஓ, அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன், கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு ப்ராப்பராக. ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெற்ற நிறுவனமாக நம்மளை இது பண்ணியாச்சு, ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. அதே மாதிரி கவர்மெண்ட் அத்தாரிட்டிலையும் எம்எஸ்எம்இலையும் நம்ம கம்பெனியை பதிவு பண்ணியாச்சு. அஃபிஷியல் லோகோ எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம ப்ராப்பரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியாக இது பண்ணியாச்சு. நம்ம ஆல்ரெடி ரிஜிஸ்டர் நம்ம க கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் சிவில் இன்ஜினியராகவும் நம்ம பதிவு பட்டிருக்கோம். அது முழுமையாக நம்ம கம்பெனி வந்து திருச்சியில் வந்து ஸ்டாண்டர்டான கம்பெனியாக நம்ம எல்லா டாக்குமெண்ட்டுமே பதிவு பண்ணி இதாகிடுச்சு. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா திருச்சியில் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக பண்ணித்தரோம்.
இன்றைக்கான டாபிக் வந்து ஸ்டேர் கேஸை பற்றி தான். படிக்கட்டில் என்ன மாதிரி டைப் இருக்குது அந்த ஸ்க்ரீனில் பாருங்களேன். ஸ்ட்ரைட் ஸ்டேரு இதெல்லாம் நீங்கள் வீட்டில் நார்மலாக பார்த்துருப்பீங்க. டாக்லெக்டு, you shaped, இந்த மாதிரி டைப் ஆஃப் படிக்கட்டுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோம், என்னென்ன இது பண்ணுறோங்கிற பற்றி தான் என்னோட இது. ஃபஸ்ட்டு படத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ரொம்ப செங்குத்தாக இருக்கிறப்ப ஏறுறப்ப வயசானவங்க எல்லாமே கஷ்டப்படுவாங்க. நம்ம படிக்கட்டு எப்பயுமே ஆறு இன்ச்சு ஹைட்டும் பத்து இன்ச்சு அந்த அகலமும், ட்ரெட்டு ரைஸுன்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு படிக்கட்டு வந்து எப்பயுமே கரெக்டாக வரும். அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த இருக்கிற இடத்த ஸ்பேசேஜை பொறுத்து படிக்கட்டு டிசைன் பண்ணணும். அந்த படிக்கட்டு வந்து ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு சதுரம் படிக்கட்டு நம்ம ஒதுக்குறோம், அந்த படிக்கட்டை ரொம்ப இதாக யூஸ் பண்ணி நம்ம பண்ணணும். அந்த படிக்கட்டில் நம்மளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லேண்டிங்க்கு அந்த ஸ்லோப்புக்கு கீழேலாம் நம்ம வேஸ்டேஜான பொருள்லாம் வேஸ்டேஜ் இடம் இருக்கும். அந்த படிக்கட்டுக்கு அடியில் பார்த்தி
இடம் வேஸ்ட்டாக இருக்கும், ஒரு சந்து குடோன் மாதிரி இருக்கும். அந்த இடத்தெல்லாம் எப்படி வேஸ்ட் பண்ணுறங்கிறது நம்ம அப்படியே ஃபோட்டோஸில் பாருங்கள். எப்படி எப்படி சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் அதில் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி கபோர்டு யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி வந்து டாய்லெட்டை யூஸ் பண்ணுறோன்னா யூஸ் பண்ணலாம். டாய்லெட் யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி தப்பு நடக்கும். தலை கரெக்டாக ஹைட்டு பார்த்து பண்ணணும். எந்த இடத்துல நம்ம இது ஸ்லோப்பு கொடுத்தா கரெக்டாக இருக்குங்கிறது படிக்கட்டு ப்ரீ பிளானாக வருகி பண்ணணும் இந்த மாதிரி. அதே மாதிரி இந்த மாதிரி கிச்சன் திங்ஸஸ்ஸு இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா ஐடியாஸ் வந்து படிக்கட்டுக்கு அடியில் பண்ணலாம். அது என்னென்னா கொஞ்சம் ப்ரீ பிளானாக பண்ணணும். படிக்கட்டில் இன்ஜினியர்ஸ் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்து என்ன மாதிரி வரப்போகுதுங்க முன்னாடியே பிளான் பண்ணி டிசைன் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல இப்போ இந்த மாதிரி ட்ராயிங் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ட்ராயிங் டிசைன் பண்ணி பண்ணுற மாதிரி. இது வந்து கம்ப்யூட்டர் டேபிளு இந்த மாதிரி லாஃப்ட்டு கபோர்டு, இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு என்ன யூசேஜ் தேவைப்படுமோ ட்ரெஸ்ஸு வைக்கிற மாதிரி கூட, இல்லை அடியில் டாய்லெட் வைக்கிற மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்மளுக்கு என்ன மாதிரி நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், புக்கு வைக்கிற செல்ஃப் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த இந்த இன்னும் அடுத்த ஸ்க்ரீனில் பாருங்களேன், இது இது ஒரு மாடல். இது பிளேட்ஸு இதெல்லாம் நீட்டாக கிச்சனுக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம் எப்போயா யூஸ் பண்ணுற திங்ஸஸ்ஸு. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இந்த படிக்கட்டுக்கு அடி, அதாவது படிக்கட்டு டிசைன்ஸை பொறுத்து, லாக்டில் இருக்கா இல்லை ஸ்ட்ரைட்டில் இருக்கா அதை பொறுத்து. இது ஸ்ட்ரைட்டான படிக்கட்டுக்குள்ள டிசைன்ஸு. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு படிக்கட்டும் நம்ம பிளான் பண்ணி பண்ணோன்னா இந்த இடத்த இது பண்ணலாம். இது வந்து இன்டீரியர் ஒர்க்கில் வரும். அதாவது படிக்கட்டு நார்மலாக படிக்கட்டுக்கு பண்ணிடலாம் சர்ச், அதாவது இன்ஜினியர்ஸ் உங்களுக்கு படிக்கட்டு பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இன்ஜினியர்ஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கில் இதை பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம படிக்கட்டு ஐடியா, அதாவது முன்கூட்டியே இது பிளான் பண்ணிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் ராக்கர் மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. ஷூ ராக்கரு, ட்ரெஸ் ராக்கரு, இதெல்லாம் இடம் வேஸ்டேஜ் ஆகாமல் உங்களுக்கு வந்து நீட்டாக இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். இருக்கிறதும் தெரியாது, நீட்டாகவும் இருக்கும். இது மாதிரி இன்ஜினியர்ஸ் முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணி சொல்லிட்டிங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்தாப்புல இந்த மாதிரி டிசைன் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இது காசு எக்ஸஸாக தான் வரும். இருந்தாலும் இது மாதிரி நம்ம பண்ணுறது வந்து உங்களுக்கு இடம் ஆக்குபை பண்ணுறது கொஞ்சம் எல்லாமே ஈஸியாக இருக்கும், யூசேஜுக்கு நல்லாயிருக்கும், பார்க்க கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்கும். மற்ற வீடோட இது நம்ம வீடு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி, கொஞ்சம் டிசைன்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இன்டீரியர்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி படிக்கட்டுக்கும் நம்ம இன்டீரியர்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு வீடியோ தான் ரெடி பண்ணி போடலாங்கிறதுக்காக பிளான் பண்ணி போட்டுச்சு. இல்லை வரிசையாக நிறைய ஃபோட்டோஸ் வரும், அப்படியே பாருங்களேன். நிறையா இன்ஃபர்மேஷன் ஃபோட்டோ, இந்த ஐடியாஸ் ஃபோட்டோஸ்லாம் வரும். இதில் எது நல்லா இருக்குங்கிறத மாதிரி பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எது கூட எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு டைப் ஆஃப் படிக்கட்டுலேயே வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ரேக்கு பொருள் திங்ஸஸ் வைக்கிற மாதிரி உள்ள இது. இது படிக்கட்டு இது கட்டுறப்ப நம்மள வந்து மெயினாக பார்க்க வேண்டியது ரைஸு, ட்ரெட்டு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். படிக்கட்டு கட்டுறப்ப நீங்கள் ஒரு தாட்டி செக் பண்ணிக்கோங்க. இன்ஜினியர்ஸ் பார்த்தாலுமே நீங்கள் ஒரு தாட்டி செக் பண்ணிக்கோங்க. சரி, இந்த you videos வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாகன் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு திருச்சியில் யாரும் நியரில் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணுங்கிற மாதிரி ஐடியாவில் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பண்ணித்தரோம். அதே மாதிரி இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வேறு எதுவும் நான் டாபிக் பேசணுன்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் அந்த டாபிக் பேசுகிறேன். இன்னுமா வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூவாக வரும். நம்ம நாலேஜ் ஷேர் ஷேர் பண்ணிக்கலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷனில் டவுட்டு வெளியூரில் இருக்குனாலும் ஃபோன் பண்ணி பேசுங்க. அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு பேசுங்க. நேரில் ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணி பேசணும் அப்படின்னாலும் நீங்கள் மீட் பண்ணி பேசலாம்.